உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்களான்னு நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைய பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காணொளி தான். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய உணர்வோட பின்னி பிணைஞ்ச ஒரு நிகழ்வாகத்தான் இந்த காணொளி இருக்கும். ஏன்னா இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்களாண்டா, எப்படி சொல்கிறது, எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வெளிநாடுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு கனவாக இருக்கும். என்ன, அது ஒரு பெரிய ஒரு இலட்சியமாக இருக்கும். நாங்களும் வெளிநாட்டுக்கு போக மாட்டோமா, நாங்களும் உழைக்க மாட்டோமா, நாங்களும் பெரிய வீடு கட்ட மாட்டோமா, நாங்களும் பெரிய கார் எடுக்க மாட்டோமா, நாங்களும் அப்படி வர மாட்டோமான்னு அது உங்களுக்கு புரிய மாட்டேன்னு நினைக்கிறேன் தானே. அவ்வளவு ஒரு சொல்ல முடியாத ஒரு ஒரு இதாகவே இருக்கும். என்ன, அது யாரையுமே விட்டு வைக்காது, நான் உட்பட. அதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. அப்போ நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னுடைய வாழ்க்கையை பற்றி. நான் சுவிஸில் கிட்டத்தட்ட 8 வருஷங்களாக இருந்து ரிஜெக்ட் ஆகி இப்போ என்னுடைய சொந்த நாட்டில், என்னுடைய சொந்த வீட்டில் இப்போ இருந்து தான் உங்களுக்கு காணொலி போட்டு கொண்டிருக்கிறேன். என்ன, அப்போ நான் எவ்வளவோ கனவுகளோட, எவ்வளவோ என்னென்னு சொல்கிறது, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ்வளவு கனவுகளை சுமந்து இந்த நாட்டை விட்டு, என்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிய நாள் இந்த நாள் தான். அப்போ இதை பற்றி தான் உங்களோட கதைக்க போகிறேன். அப்போ என்னுடைய காணொலியை நீங்கள் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய காணொலியை வந்து மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். எனக்கு அது ஒரு பெரிய ஒரு ஊக்கமாகவும் பெரிய ஒரு ஆறுதலாகவும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என நான் தொடர்ந்து வீடியோக்களை போட்டுக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் அப்படி எனக்கு ஆதரவு தரும்போது எனக்கு தொடர்ந்து இன்னும் இன்னும் அதிகப்படியாக ஒரு இன்னும் நான் ஒரு சுறுசுறுப்பாக வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரியோ, என்னென்னு சொல்கிறது, ஏற்கனவே சொன்ன மாதிரி பல கனவுகள், என்ன சொல்ல முடியாத அளவுக்கு கனவுகளோட அவ்வளவும் அப்படியே நெஞ்சுக்குள்ளே போட்டு சுமந்து கொண்டு அப்படியே வீட்டை விட்டு வலிக்கிட்ட நாள் 2018ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 24ஆம் தேதி காலமாக போகிறேன். பின்னேரம் வந்து எனக்கு ஃப்ளைட், நாட்டை விட்டு வெளியில் போகிறேன், என்னுடைய வீட்டை விட்டும் வெளியில் போகிறேன்னு. என்ன, இந்த நாள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே மறக்க முடியாத கணக்க நிகழ்வுகள் இருக்கும். என்ன, அது சொல்லவே முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். நான் ஏனெண்டா இப்போவும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எனக்கு சொல்ல எனக்கு ரொம்ப எனக்கு எமோஷனல் மாதிரி ஆகுது எனக்கு. ஏனெண்டா நான் வலிக்கிடும் போது இங்கே நான் உண்டு, என்னோடய தம்பி உண்டு, அம்மா உண்டு, அம்மம்மா உண்டு, அப்பா உண்டு, பெரியம்மா எங்கண்ட அம்மம்மாண்ட அக்கா, 6 பேர். இதில் 3 பேர் இப்போ இல்லை, 3 பேரும் இறந்துட்டினோம். என்னென்னு சொல்கிறது உங்களுக்கு, இந்த 3 பேருடைய இழப்பிலையும் நான் இங்கே இல்லை. எனக்கு வார்த்தையால் சொல்லவே முடியாது அந்த உணர்வுகளை. என்ன என்னுடைய அப்பாண்ட இறப்புலையும் நான் பக்கத்தில் இல்லை, அம்மம்மாண்ட இறப்புலையும் நான் பக்கத்தில் இல்லை. அது வார்த்தையால் சொல்லவே முடியாது. சரி, ஓகே, அது தேவையில்லைன்னு. அது உணர்வுகள் ரொம்ப எங்களோட பின்னி பிணைஞ்சிருக்கும். நான் மட்டும் இல்லை, என்னை போல் எத்தனையோ சொந்தங்கள், எத்தனையோ உறவுகள் என்னை போல் வெளிநாடு என்று வலிக்கிட்டு இடையில நிற்கும் போது இப்படி வீடுகளில் இருக்கிற ஆட்கள் வந்து இறக்கிறது வளமை. அப்படி இறக்கும் போது அவர்கள் வந்து அந்த அவர்களுக்கு வருகின்ற அந்த வேதனை வந்து அது வார்த்தையால் சொல்லவே முடியாது. ஏனெண்டா அது அதுக்கும் மேலே என்ன சொல்ல முடியும்? என்ன நான் அனுபவித்தேன், நான் அதனால் எனக்கு தெரியும் அந்த வலி. அப்போ அப்பாவை எல்லாம் கட்டுப்பிடிச்சு எல்லாம் அழுது, அம்மாவையெல்லாம் கட்டுப்பிடிச்சு அழுது. எங்களோட அம்மம்மா வாய் பேசவே மாட்டா. அவாக்கெல்லாம் சொல்லுவேன் நான், அவாக்கு பல் இல்லை. அப்போ நான் சொல்லுவேன், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு உனக்கு நான் பல்லெல்லாம் செய்து தருவேன், அப்படியெல்லாம் கணக்காக சொல்லியிருக்கிறேன். அப்போ அப்படியெல்லாம் பல அந்த இதுகளோட போனது. ஆனால் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன். பாருங்கள், நல்ல ஒரு வீடு ஒன்று கட்டினேன் வெளிநாட்டுக்கு போயிட்டு. பாருங்கள், நல்ல ஒரு வீடு ஒன்று கட்டினேன், கட்ட முடிஞ்சது எனக்கு வெளிநாட்டுக்கு போனதால். இப்படி என்னால் வீடு கட்ட முடிஞ்சேன்னு சொன்னாலும் என்னால் இந்த 8 வருஷம் வெளிநாட்டில் சந்தோஷத்தை நான் அனுபவிக்கவே இல்லை. என்னுடைய பழைய காணொலியை பார்த்த ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னுடைய வாழ்க்கை, வெளிநாட்டில் இருந்த என்னுடைய வாழ்க்கை என்னென்ன நடந்தது, எனக்கு ரிஜெக்ட் ஆனது, எனக்கு காலில் ஆப்ரேஷன், கையில் ஆப்ரேஷன் அண்டு என்னுடைய பழைய வீடியோக்களை பார்க்குற ஆட்களுக்கு என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் தெரிஞ்சிருக்கும். அப்போ என்னுடைய வாழ்க்கை வெளிநாட்டில் ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு திறந்த சிறைச்சாலை என்று சொல்லுவேன் நான். என்ன எல்லாமே அங்கே இருக்குது, ஆனால் சந்தோஷத்தை வாங்கவே முடியாது. என்ன சந்தோஷம்ன்றது கிடைக்காது, அது சொல்லவே முடியாத வார்த்தையால். என்ன எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னம் நான் உட்பட வெளிநாடுண்டா ஒரு சொர்க்கம், அங்கே போனால் என்னென்னு சொல்கிறது, அது ஒரு வேற ஒரு உலகம், வேற ஒரு சொர்க்கம். அங்கே போனால் காசு கிடைக்கும், கணக்காக காசு கிடைக்கும், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், நாங்கள் கோடிக்கணக்கில் வீடு கட்டுவோம், பெரிய கார் எடுப்போம், பெரிய பங்களா வாங்குவோம், பெரிய காணி பூமிகளை வாங்குவோம் என்று ஒரு சொல்ல முடியாத, அது நான் பிழை என்று சொல்லலை, அது அவளுடைய ஆசை. என்ன அந்த ஒரு என்னடா மற்றவன் வெளிநாட்டில் போயிட்டு அவன் செய்கிறான், அப்போ நானும் செய்தா என்னண்டு. ஆனால் ஒன்றை நாங்கள் யோசிக்க தவறிட்டோம். என்ன, மற்றவன் ஒரு 10 20 30 வருஷத்துக்கு முன்னம் போனவன் அவனுக்கு விசா இருக்குது, அவனுக்கு விசா இருக்கிறதால அவனுக்கு எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, ஏன்னா எந்த விதமான ஒரு யோசனை இல்லை, குழப்பம் இல்லை, அவன் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறான், அவன் உழைக்கிறான், அவன் வேலை செய்கிறான், காசு அனுப்புகிறான், அவன் செய்கிறான். இது இப்போ போன ஆட்களுக்கு அது அப்படி நடக்காது. என்ன ஏன்னா விசா இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் எங்கள் ஆட்களுக்கு விசாவை குறித்து எந்த விதமான அடிப்படை புரிதலுமே இல்லை. இப்போ வார ஆட்களுக்கும் சரி, ஏற்கனவே வந்த ஆட்களுக்கும் சரி, அங்கே விசா வெளிநாடுண்டா அது ஒரு வேற ஒரு உலகம் என்ற ஒரு நினைப்பில் அங்கே போனால் சந்தோஷமாக இருக்கலாம், உழைக்கலாம்னு சொல்லித்தான் போவினோம். ஆனால் அங்கே போன அப்புறம் தான் தெரியும் அந்த ஒரு என்ன சொல்கிற டிப்ரெஷனான ஒரு வாழ்க்கைன்றது. சரி, ஓகே, அது அங்கால இருக்கட்டும். அப்போ நான் அவ்வளவு ஒரு கனவுகளோடு போனான். ஆனால் போகும்போது நான் அம்மாவுக்கு சொன்னேன், நான் அம்மா நான் இந்த வீடை வந்து கட்டி தந்துடுவேன் அம்மா உங்களுக்கு, அதை பற்றி யோசிக்காதங்க கூட அடிக்கடி சொல்லுவேன் நான் அது அம்மாவுக்கு. ஆனால் அதை நான் சொன்ன மாதிரியே நான் ஒரு அழகான வீடு அம்மாவுக்கு நான் கட்டி கொடுத்தது எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். என்னென்னு சொல்கிறது, அங்கே போய் நானெல்லாம் இப்போ இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். என்னென்னா இப்போ இருக்கிற பொடியங்கள் வந்து பெரும்பாலும் என்ன மாதிரி இருப்பாங்களன்னு நான் நினைக்கல. நான் இருப்பாங்க என்ன மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பாங்க, பெரும்பாலும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க. நானெல்லாம் ரொம்ப இப்போ வேலை வேலையன்றே போவேன். நான் எங்கே வேலை போனாலும் போவேன். நான் சும்மாவே இருக்க மாட்டேன் வீட்டில். அங்கே ரூமில் அந்த காசுகளை வந்து ரொம்ப மிச்சம் பிடிப்பேன் நான். தேவையில்லாத செலவுகள், இந்த நல்ல மார்க்கான உடுப்புகளாக இருக்கட்டும், சப்பாத்துகளாக இருக்கட்டும், ஜாக்கெட்டு, அதில் எல்லாமே நான் வாங்கவே மாட்டேன். நான் இருக்கிறத ஒண்டண்டா அதைத்தான் நான் வருஷம் ஃபுல்லாகவே போடுவேன். எந்த ஃப்ரெண்ட் பொடியங்கள் அதை குறித்து நான் நக்களை கூட அடிப்பாங்க. அது என்னடா நீ போட்டதையே போடுற, உழைக்கிறதானே, 4 உடுப்பு வாங்கி போடணுண்டு. எனக்கு என்ன ஓகே, எனக்கு அடிப்படையாக எனக்கு உடுப்பு இருக்கேனே. இப்போ விதம் விதமாக உடுப்பு போடுறது அது என்னுடைய விருப்பம், அது எனக்கு அது விருப்பம் இல்லை. இப்போ அதனால் என்னுடைய அடிப்படை தேவை உடுப்பு இருக்குது, போட ஓகே, குளிருக்கு ஜாக்கெட் போடுறோன்னு ஓகே, மற்றது கலர்ஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. அப்படி நான் வந்து என்னுடைய ஆடம்பர இதுகளை குறைச்சி நான் சேர்த்த காசு தான் இந்த வீடு. அப்போ ஒரு பக்கம் எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது, நான் வெளிநாட்டுக்கு போனதால் இந்த வீடு கட்டினதை குறித்து எனக்கு சந்தோஷப்படுகிறது. ஏன்னா ஆனால் அங்கே போய் இந்த ஒரு 7.5 வருஷமும் என்னுடைய இளமையை நான் இழந்துட்டேன். இது வாழ்க்கையில் எல்லாமே திரும்பி வரும் என்ன, ஆனால் வாழ்க்கை வந்து திரும்பியே வராது, இளமை காலம் வந்து திரும்பியே வராது. என்ன ஏன்னா அதுக்குள்ள எவ்வளவோ சந்தோஷமான நினைவுகளை நாங்கள் சம்பாதிக்கலாம், ஆனால் நான் அதை சம்பாதிக்க முடியலை. ஓகே, இருந்தாலும் அந்த நான் சம்பாதிக்க தவறுன எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து நான் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறேன். அதை நான் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் உங்களுக்கு நான் அதை சொல்ல முடியும். என்ன இப்போ நான் எப்படி நான் வெளிநாட்டுக்கு போன அந்த சூழ்நிலை எப்படி அமைஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையே அது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது இப்போ நினைக்கும் போது. நான் வளமையாக கேம்பஸுக்கு போகிற மாதிரி தான் ஜஃப்னா யூனிவர்சிட்டி போயிட்டு வீட்டை வந்து இருக்கும்போது ஒருக்கா ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே சுற்றி திரிஞ்ச ஒரு பொடியன், அவன் ஒரு கிழமைக்கு முன்னே அவனை கட்டுனான். நான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், அவன் போஸ்ட் போட்டிருக்கிறான், சுவிஸில் நின்று எழுதி போட்டிருக்கான். அப்போ நான் பார்த்துட்டு அம்மாவுக்கும் காட்டிட்டேன், அம்மா இங்கே பாருங்கம்மா, இவனை இப்போ தான் கண்டு நான் போன கிழமை, அதுவும் இல்லை கொஞ்ச நாள் தான் கண்டு இப்போ சுவிஸில் நிற்கிறான்ண்டு. அப்போ சரியாண்டா அவனுக்கு மெசேஞ்சரில் உடனே கால் பண்ணினேன். கால் பண்ணி கேட்டேன், தம்பி உன்னை இப்போ இல்லை கண்டு நான் இப்போ போனியண்டு. அப்போ அவன் சொன்னான், இப்படி இப்படித்தான் போனான் அண்ணா, நீங்களும் வர போகிறீங்களா, வாரண்டா சொல்லுங்கோ, நான் அந்த ஏஜெண்ட்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி விடுறேன்.
அப்போ சரியானுட்டு அந்த ஏஜென்ட் நம்பரை தந்தான். அப்போ அவனும் நாங்கள் அவருக்கு கால் பண்ணி கதைச்சிருக்கிறான். அப்போ நான் கால் பண்ண ஆன்சர் இல்லை. அப்போ நான் அவனுக்கு சொன்னேன், நான் கால் பண்ண ஆன்சர் இல்லைன்னு. அப்போ அவன் சொன்னான், நான் அவருக்கு சொல்லிட்டேன், அவர் உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு எடுப்பார், நீங்கள் அவருக்கு இது பண்ணாதீங்க விடுங்க. அப்போ நான் அதை ஃப்ரீயாக விட்டுட்டேன். நான் விட்டுட்டு நான் அதை மறந்தே போயிட்டேன். நான் அதுக்கு பிறகு நான் என்னுடைய படிப்பை நான் அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கு பிறகு எனக்கு அந்த ஒரு கொஞ்ச நாள் அந்த ஒரு இது இருந்தது, என்ன எடுக்கல. அதுக்கு பிறகு அதை நான் மறந்துட்டேன். அதை மறந்துட்டேன். என் பாட்டில் என்னுடைய வாழ்க்கை அப்படியே ஓடிக்கொண்டு இருந்தது. என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் நினைக்கிறேன் அப்போ தான் அந்த சீசன் என்று நினைக்கிறேன், நான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற சீசன். அப்போ அதுக்குள்ளே அவர் எனக்கு கால் பண்ணினார். கால் பண்ணி நான் இன்னார் தான் தன்னை அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்திட்டு சொன்னார், உங்களுக்கு இப்போவும் வெளிநாட்டுக்கு போக பிளான் இருக்காண்டு. நான் என்ன செய்கிறேன்னு தெரியல. அப்போ நான் ஓமண்டு சொன்னேன். நான் சொல்ல சரி ஓகேண்டு. அப்போ அதுக்குரிய ப்ரோசஸ் எல்லாமே கதைச்சார். கதைச்சி போட்டு சரி ஓகேண்டு. அப்போ அந்த டைம் நான் போவேக்க எனக்கு 38 லட்சம் முடிஞ்சது. வெளிநாட்டுக்கு போவேக்க சுவிஸுக்கு போகிறதுக்கு 38 லட்சம் முடிஞ்சது. அப்போ அதெல்லாமே கதைச்சு ஓகே ரங்கின அப்புறம் தான் காசு என்னும் போது தான் எனக்கு அந்த ஒரு இது வந்தது, நம்பிக்கை. ஓகே இப்போ காசு வேஸ்ட் பண்ணப்படாது, நாங்கள் போன அப்புறம் தான் காசு என்னும் போது ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வரந்தானே. அப்போ வீட்லேயும் அம்மாக்கள் சரி ஓகே அதை வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படியே சரியாண்டு வலிக்கிட்டது தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவர் என்னோட கால் பண்ணி கதைச்சு ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே அந்த ப்ராசஸ் வந்து ஓகே ஆகிட்டு, ஓகே ஆகி 2018ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 24ஆம் தேதி இந்த வீட்டை விட்டு நான் வெளியே வலிக்கிட்ட நாள். காலமாக போய் அடுத்த நாள் விடிய கொழும்பு ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் எடுக்கிறேன்னு. அப்போ இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. எவ்வளவோ கனவுகளோட திருப்பியும் அதான் என்ன, எவ்வளவோ கனவுகளோட நான் இங்கேருந்து வலிக்கிட்டேன். இதே வாசல்லாம், ஆனால் இப்படி இல்லை அந்த வாசல். அப்போ ஒரு ஒரு படலை தான் இருக்குங்க அந்த வீட்டை. அதாவது இதான் அந்த வாசல் பார்த்தீங்களா, நான் மறந்துட்டேன். இதுதான் அந்த வாசல், முந்திருந்த வாசல் இதுதான். இதுதான் அந்த வாசல். இந்த வாசலுக்குள்ளால தான் நான் வலிக்கிட்டேன். நான் இப்போ இப்படி இருக்குது. ஒரு விதத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, என்னால் முடிஞ்சதை ஏதோ செஞ்சுட்டேன்ட்டு. ஆனால் என்ன ஒரு பக்கத்தில் படிப்பை இழந்துட்டேன். அடுத்தது வந்து என்னுடைய ஃபிசிக்கலாக என்ன, என்னுடைய ஸ்ட்ரென்த், என்னுடைய கால் அங்கே போய்த்தான் இந்த கால் கண்டறியாத ஒரு விளையாட்டுக்கு போய் காலை உடைச்சது மிச்சம். மற்றது வேலைக்கு போய் வேலை வேலை வேலையன்று ஓடி இந்த கையையும் நான் இது பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆப்ரேஷன் நடக்க இருக்குது. இந்த நிரஞ்சனின்ற இந்த பிரச்சனையால் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, எல்லாமே ஒரு குழப்பத்துக்கு இருக்கிறதால அப்போ இது கொஞ்சம் இருக்குது. ஆனால் சீக்கிரத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும். என்னென்னா ரொம்ப வலி. அது சும்மா ஒரு உடுப்பு போட்டு கசைக்க இயலாது, மரக்கறி வெட்ட இயலாது, அவ்வளோத்துக்குன்னு ஒரு இதாக இருக்குது. அப்போ அதான் அங்கே போய் என்னத்தை சம்பாதிச்சேனண்டா இந்த வீட்டை சம்பாதிச்சேன். என்னத்தை இழந்தேனண்டா என்னுடைய ஃபிசிக்கலாக இழந்துட்டேன். அதோட மென்டல் ரீதியாக ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள அங்கே இருந்தேன் நான். மற்றது சந்தோஷம், நிம்மதி. சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் வித்தியாசம் இருக்குது. சந்தோஷமும் இல்லை எனக்கு அங்கே, நிம்மதியுமே இல்லை. அப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன் நான். அதுக்கு பிறகுதான் ஓகே என்ன கடைசி கட்டம் என்ன நாட்டுக்கு பிடிச்சி அனுப்புகிற நிலைமையில இருந்தேன் நான். அப்போ கன பேர் என்ன சொன்னவ, நீ போகாத, வேறு நாட்டுக்கு போ, ஃப்ரான்ஸுக்கு போ, இத்தாலிக்கு போ, லண்டனுக்கு போன்னு கன பேர் எனக்கு சொன்னவ. நான் அதை எதையுமே நான் பொருட்படுத்தலை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் அவனுக்கு தான் தெரியும் அவனவனுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளும் வேதனைகளும் நியாயங்களும் நீதிகளும் அவனவனுக்குள்ளான் இருக்கும். என்ன எனக்கு இந்த நன்மைக்கு தான் எல்லாருமே சொன்னவ. ஆனால் எனக்கு தான் தெரியும் எனக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னா நான் வேறு நாட்டுக்கு போனாலும் அங்கே நின்று வேலை செய்கிற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஏன்னா விசா இல்லாதவனுக்கு அங்கே கிடைக்கிற வேலை கோப்பை கழுவுற வேலை, டாய்லெட் கழுவுற வேலை, மொப்படிக்கிற வேலை, ரெஸ்டாரண்ட்டுகளை கூடுதலாக கோப்பை கழுவுற வேலையெல்லாம் இருக்குது. அப்போ இந்த கை பிரச்சனைக்கும் கால் பிரச்சனைக்கும் நின்று நிற்க இல்லாத நேரம் அதோட கையால் கழுவுறதுக்கு இதுக்கும் எனக்கு இடம் கொடுக்காது. அப்போ அதனால் நான் எல்லாமே யோசிச்சு போட்டு ஓகே வாழ்க்கை ஒருக்கா தான் வாழ போகிறோம், என்ன இன்னொரு வாழ்க்கை எனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரிஞ்சால் ஓகே நான் ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை எனக்கு இல்லை. இன்றைக்கு இருக்கிறேன்னா நாளைக்கு உயிரோடு இருப்பேனான்னு கேட்டால் கேள்விக்குறி இல்லை. ஏன்னாடா இப்போ கண்ணுக்கு முன்னாலே இருக்கிறோம், நாளைக்கு பார்த்தா செத்து போகிறான் என்ன, இப்போ நானும் எப்படி இருப்பனோ தெரியாதுன்றதுக்காக சரி இருக்கிற காலத்தில் சந்தோஷமாக வாழுவோம் என்ன. ஓகே மனுஷி என்று போய் மனுஷியோட சந்தோஷமாக, அம்மாவோட சந்தோஷமாக, சகோதரங்களோட சந்தோஷமாக, சொந்த வீடு சொந்த நாட்டில் அப்படியே இதில் முத்தத்தில் பாயை விரிச்சிட்டு சந்தோஷமாக அப்படியே மல்லாக்கா படுத்து இருப்பேன் என்ன. அவரோட சந்தோஷமே. காசு வேணும் தான், காசு முக்கியம்தான் இந்த காலத்தில். காசு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா இப்போ இந்த ஆப்ரேஷன் எடுத்தாலும் சரி எதா எடுத்தாலும் காசு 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 தான். ஆனால் காசை விட முக்கியம் எங்களுக்கு பீஸ்ஃபுல்லான லைஃப், மென்டலியாக எங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கணும் ஏன்னா அதுதான் முக்கியம். அதுக்கு பிறகு காசு காசு முக்கியம். ஓகே, இப்போ நான் என்னத்தை இதில் நான் வந்து முக்கியமாக நான் சொல்லணுமெண்டா, இப்போ இருக்கிற பொடியங்கள் கன பேர் நான் இங்கே வந்ததுக்கு பிறகு எனக்கு தனிப்பட்ட ரீதியாக கன பேர் என்ன தொடர்பு கொண்ட நீங்கள் என்னட்ட கேட்ட கேள்வி, நாங்கள் யூரோப்புக்கு போக போகிறோம், குறிப்பாக சுவிஸுக்கு போக போகிறேன்னா என்ன மாதிரி விசா கிடைக்குமா அப்படியா அப்படியான்னு. அப்போ நான் அவைகளுக்கு சொன்ன பதில் இந்த முதல் போட்ட வீடியோக்களை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். என்னதுக்கு பிறகு என்னடா இப்போ ஒரு ஆட்கள் போகிற மட்டும் இருக்கும்போது நாங்கள் அவைகளை டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது, அது அழகே இல்லை என்ன, அது அவையண்ட விருப்பம். ஆனால் என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன, இப்போ நான் அங்கே போய் நான் பட்ட வேதனைகளையும் கஷ்டங்களையும் நான் அதை சொல்கிறேன். ஆனால் இதுதான் உங்களுக்கு நடக்கும் என்று நான் சொல்லவே மாட்டேன். ஏனென்றால் அது வேறு. சில வேளை உங்களுக்கு லக் இருந்தால் யோசிச்சு பாருங்க, அது லக்கும் அப்படி நான் சொல்லக்கூடாது. அதுவும் லட்சத்தில் ஒரு ஆளுக்கு தான் லக் இருக்குன்னு சொல்லுவேன் நான் அப்படி. அப்போ அந்த லட்சத்தில் ஒரு ஆளாக நீங்கள் இருந்தால் நான் சொல்லி ஏன் உங்களோட லக்கை நான் வேஸ்ட் பண்ணுவேன்? அப்போ அதனால் நான் நீங்கள் போக வேண்டாம்னு நான் அழுத்தமாக சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அங்கே சொந்த சகோதரம் முக்கியம், இதைத்தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு அங்கே ஒரு சொந்த சகோதரம் இருந்தால், உங்களோட சொந்த அம்மா அப்பா, அம்மா அப்பா சொந்தம் தானே, உங்களுக்கென்று ஒரு அம்மா அப்பாவோ இல்லாட்டிக்கு உங்களுக்கென்று ஒரு சகோதரமோ இருந்தால் நீங்கள் துணிஞ்சு நீங்கள் போகலாம். நான் சொல்கிறது எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் நிம்மதியாக நீங்கள் போகலாம். ஏன்னாண்டா உங்களோட சகோதரம் அங்கே இருக்குது, உங்களை பார்த்துக்கொள்ளும். எது நடந்தாலும் ஏதோ ஒன்றை உங்களை பார்த்துக்கொள்ளி நம்மன்ற ஒரு நம்பிக்கை வேறு. என்ன அவையில் இருக்கிறதால உங்களுக்கு விசா கிடைக்குமென்ற எண்ணம் இல்லை. உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. மைண்ட் ரீதியாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு இது இல்லாமல் உங்களுக்கு இருக்க முடியும். அதைத்தான் நான் சொல்கிறேன். மற்றும்படி நீங்கள் அங்கே விசா கிடைக்கும், நீங்கள் சம்பாதிப்பீங்கள் அப்படி இப்படின்ட்டு போய் உங்களோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட காலங்கள் என்ன, காலம் பொன்னானது, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. யோசித்து நல்ல புத்தியாக நீங்கள் செயற்படணும். ஏன்னா இப்போ என்னை பொறுத்த மட்டும் இப்போ கணக்காக இந்த இத்தாலி விசா கொடுக்குறாங்க, ஒர்க் விசா. அதில் நீங்கள் இத்தாலிக்கு போய் நீங்கள் ஒர்க் விசாவில் போய் அங்கே நீங்கள் வேலை செஞ்சுட்டு நீங்கள் நாட்டுக்கும் வந்து போகலாம். என்ன அங்கே நின்று கொண்டு நீங்கள் யூரோப்பில் ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றியும் தெரியலாம். ஆனால் எங்களோட சனம் அதை விட்டுட்டு இத்தாலிக்கு ஒர்க் விசாவில் போய் அங்கால சுவிஸ் பிரான்ஸ் என்று ஓடி திரியுது. ஏன்? அது சனங்களுக்கு அடிப்படை அந்த புரிந்துணர்வு இல்லை, அந்த புரிதல் இல்லை. Swiss Swiss France France and ஓடுறதை தவிர விசா குறித்து எந்த விதமான ஒரு புரிந்துணர்வும் இல்லை. ஏன்னா விசா தான் முக்கியம், வெளிநாட்டை எடுத்துக்கொண்டால் விசா தான் முக்கியம். ஆனால் அந்த சனங்களுக்கு அந்த புரிந்துணர்வு இல்லை. இனி போகிற ஆட்கள் என்றாலும் தயவு செய்து புரிஞ்சு என்ன உங்களோட குடும்பங்களை புரிஞ்சு செயற்படுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர், இதில் நான் அதை கதைக்கலாமோ தெரியாது, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அவர்கிட்ட வீடு ஈடு வச்சுட்டு போனவர். என்ன வீடை ஈடு வச்சுட்டு போய் அங்கே வேலை இல்லை, வேலை பெருசாண்டவருக்கு இல்லை. அதுக்கு பிறகு அவர் ரொம்ப எல்லா இடமும் ஓடுபட்டு திரிஞ்சு ஒரு வேலையை எடுத்துட்டார். எடுத்த பிறகு அவருக்கு அந்த வேலை எடுத்தவர் வந்து வேலை கொடுத்தவர் வந்து ஒழுங்கான சம்பளம் அவருக்கு கொடுக்கல. அவர் பிச்சு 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 கொடுக்குறது, அப்படி செய்கிறது.
அப்போ வீட்டுக்கு ஈடு வச்சது வந்து வட்டியும் கூடிக்கொண்டு போகுது. அப்போ இவர் வட்டியை கூட கட்ட முடியாத அளவுக்கு போய் கடைசியாக அவர் அங்கேருந்து யோசிச்சு தற்கொலை பண்ணி கொண்டது. இப்படியே ஒன்று ரெண்டு இல்லை, இப்படி கணக்காக அங்கே இருக்குது வெளிநாடுகளில், இப்படி கணக்காக இருக்குது. எங்களுக்கு அது இலைமரக்காயாக அது எங்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. இது அங்கே கணக்காக நடக்குது என்ன. அதோட வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இடையில போய் நின்று வருஷக்கணக்காக நின்று அங்கே பிரச்சனைப்பட்டு அங்கே தற்கொலை பண்ணுற ஆட்களும் இருக்குது, கடன் கூடி இப்படி கணக்காக இருக்குது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கென்ற ஒரு சுய அறிவு இருக்குது, பகுத்தறிவு வந்து இருக்குது எல்லாருக்குமே. அப்போ அந்த அறிவை வச்சு நீங்கள் உங்களுக்கென்ற ஒரு சொந்த முடிவை நீங்கள் எடுத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற்றுங்க என்ன. அப்போ இன்றைக்கு இந்த நாள் மறக்க முடியாது. கிட்டத்தட்ட இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ எத்தனை மணியண்டா 11:55. இந்த டைம் நான் நினைக்கிறேன் முருகண்டி தாண்டி போய் கொண்டிருப்பேன் நான். இந்த டைம் என்ன போய் கொண்டிருக்கிறேன் நான். இப்போ எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிட்டு வைங்களேன், எனக்கு ஒரு டைம் மிஷின் கிடைக்கின்ற வைங்களேன், என்ன செய்வேனண்டா முதல் முதலாக போயிட்டு அந்தண்டு வலிக்கிற என்ன ஏதாவது தடைப்பட்டு நான் சொல்லிடுவேன், நீ போகாத, வெளிநாட்டுக்கு போகாத, வெளிநாட்டுக்கு போனால் இதுதான் நடக்கும்ண்டு. ஆனால் நீங்கள் கேட்பீங்க, போனதால தான் இந்த வீடு கட்டினாண்டு. உண்மைதான், அது சந்தோஷம். ஆனால் அந்த ஒரு இவ்வளோ காலம் அந்த நிம்மதியை இழந்துட்டனே என்ற ஒரு பெரிய ஒரு ஏக்கம், பெரிய ஒரு அது வார்த்தையால் நான் சும்மா சிரிச்சு உங்களோட கதைக்கிறேன். ஆனால் அது சொல்ல முடியாத அளவு எனக்கு வேதனை. அந்த டைம் 7 வருஷம் 8 வருஷம் அது அப்படியே போயிட்டு தானே. அப்போ ஓகே, அப்போ இந்த காணொளி ஏதோ ஒரு வகையில் பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரயோசனமாக இருந்தால் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.